முதல் முதலாக இந்த புத்தகத்தை வாசித்தவர் திரு ஐயா கோலப்பதாஸ் அவர்கள் தான். அவர்களே வந்து ஒரு சிற்றுரை வழங்க அன்புடன் அழைக்கின்றேன்.
பாலும் தெளிதேனும் பாகும் பருப்புமிவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத் தமிழ் மூன்றும் தா. மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய பெரியவர்களுக்கும் முன்னால் அமர்ந்திருக்கக்கூடிய பெரியோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் கவிஞர்களுக்கும் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். சார் இருக்கும்போதெல்லாம் பேசுகிறதுக்கே கொஞ்சம் கையெல்லாம் இதாக தான் இருக்குது. இருந்தாலும் கண்ணனுடைய அன்பிற்கு அடிபணிந்து க கண்ணன் சொல்லியது போல இந்த புத்தகத்தை இரண்டு முறை நான் வாசித்தேன். கண்ணனுக்கு என்னுடைய முதல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சித்தர்கள் எப்படி பேசுவார்கள், அது நம்ம நட சிவகுமார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த சித்தரனுடைய பரிபாஷையில் பேசக்கூடியதிலேயே கன்னியாகுமரி மாவட்டத்தில் நான் பார்த்ததில் மிகச்சிறந்தவர் நட சிவகுமார். அவருடைய கவிதை தொகுப்பு எல்லாத்துலேயுமே நான் படிச்சிருக்கேன். அதில் எல்லாத்துலேயுமே உள்ளீடாக ஒரு பொருள், அது புராணம் சார்ந்தோ அல்லது இலக்கியம் சார்ந்தோ அல்லது ஆன்மீகம் சார்ந்தோ அல்லது வைத்தியம் சார்ந்தோ அல்லது இன்று சொல்லக்கூடிய நாம் அதை ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கிடவில்லை என்று சொன்னாலும் அந்த மந்திரவாதம் சார்ந்தும் ஏதாவது ஒரு செய்தி ஒவ்வொரு கவிதைக்குள்ளும் கண்டிப்பாக நடசிவகுமாருடைய கவிதைக்குள் இருக்கும். அதே போல தான் நம்முடைய கண்ணனுடைய கவிதைகளிலும் ஆங்காங்கே சில விடயங்கள் தொக்கி நிற்கிறதை நாம் ஒவ்வொரு கவிதையிலும் பார்க்க முடியும். அப்படி பார்க்கும்போது என்னிடம் இன்று பேச சொன்ன தலைப்பு குமாரகோவில் தெப்பக்குளத்து படி தேவதைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய கவிதையிலே என்னிடம் ஒரு சிற்றுரையாற்ற கூறியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இது ஒரு காதல் கவிதை போல தான் அதனுடைய தொடக்கம் இருக்கிறது. ஆனால் உள்ளே சென்று பார்த்தால் அதிபயங்கரமான செய்திகள் எல்லாம் அதற்குள்ளாலேயே அடங்கி இருக்கிறது. இது தொடங்கும் போது பாவாடை கணுக்கால் தூக்கி ஏறுகின்ற மிடுக்குடன் வந்து அப்படின்னு அந்த கவிதை போகுது. ஒரு பத்து லைன் போனோன்னே திருக்குறுங்குடி நம்பிமலையிலிருந்து திணைப்புலம் வனம் காக்க வேளிமலைக்கு காட்டு வழி நடந்தே வருவாளாம் ஸ்ரீவள்ளி அப்படின்னு இருக்கு. இது நீங்கள் குமாரகோயிலுடைய தல புராணத்தை படித்தா மட்டும்தான் நமக்கு என்ன செய்யும், இந்த குமாரகோயிலுடைய தல புராணத்தை முழுவதுமாக படித்து தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் தெரியும். இதே கவிதையில் கடைசியில் வந்து அதை முடிக்கும்போது இங்கே தொடங்கி விட்டுறாரு. கடைசியில் இங்கே வந்து முடிக்கும்போது எப்படி முடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், வேடனாகி வேங்கை மரமாகி குரத்தியை துரத்திய வேலவா அப்படின்னு கடைசியில் கொண்டு வந்து முடிக்கிறார். அதுக்கு கவிதை தொடர்ந்து போகுது. அப்போது எங்கே தொடங்கி அதுக்கு இடையில நிறைய செய்திகள் வருது.
அப்போ இந்த தலபுராணம், நீங்கள் தலபுராணம் எழுதியிருக்காங்களான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. கண்டிப்பாக தலபுராணம் இருக்கும். ஒரு ஒரு கட்டுரை எழுதியிருந்தேன் நான் வந்து திருமுருகாற்றுப்படை பற்றி ஒரு கட்டுரை எழுதியிருந்தேன். அந்த கட்டுரையை பார்த்துட்டு தான் என்னையே சுதேக்கண்ணன் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் என்னை கூப்பிட்டு பேசினாங்க. அப் அப்பத்துலேருந்து தான் எனக்கு அறிமுகம். ஆனால் இதுக்கு முன்னால் என் கூட வேலை பார்த்த கார்த்திகேயன் சார், சுதேக்கண்ணன் ஒருத்தன் ஒரு பையன் இருக்கான் ஒரு பையன் இருக்கான் நல்லா கவிதை எழுதுவான் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பார். ஆனால் என்ன சார் சேர்ந்தது முன்னாடி, நான் அதுக்கு பின்னால் போய் சேர்ந்தேன். அப்போ தான் அவர் சொல்லிட்டு இருப்பார் சுதேக்கண்ணன் இருக்கான். அப்போ என்னுடைய இந்த கட்டுரையை படித்து விட்டு தான் என்கிட்ட வந்து முதல் முதலாக அவருக்கு எனக்கு அறிமுகம் ஏற்பட்டது. அப்போது இந்த வரலாற்றை தேடி படிக்கும்போது தான் நமக்கு அந்த செய்தி வருது. நம்பிராஜனுடைய மகளாக வள்ளி நாங்குநேரியிலிருந்து புறப்பட்டு வரக்கூடிய அந்த செய்தி இங்கு வந்து திணைப்புலம் காத்து அந்த முருகன் செய்த சேட்டைகள், வயதானவராக வந்து வள்ளியை மணம் முடிப்பதற்காக செய்த வேலைகள், இதை எல்லாவற்றையும் நாம் கற்றுக்கொண்டால்தான். அதான் எப்பவுமே சொல்லுவோம், நாம் ஒரு நூலை படிக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு முன்னால் ஒரு பத்து நூற்களுடைய தொடர்பு இருந்தால் தான் அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பது நமக்கு வந்து முழுமையாக நாம் வாசகனுக்கு சொல்ல முடியும். அந்த அடிப்படையில் இந்த கவிதையை நாம் என்ன செய்ய வேண்டும், உள்வாங்க வேண்டும் என்று நான் சொல்கிறேன். அதுக்கு அடுத்ததாக அங்கே இருக்கக்கூடிய சிற்பங்கள் பற்றி எல்லாத்தையுமே சொல்கிறாரு. அதை சிற்பத்தை எப்படி ஒப்பிடுறார் அப்படின்னு சொன்னால், உன் மூக்கு நுனி ஆசாரி உளி கொல்லன் சுத்தியல் முழி, இப்படி சொல்லிக்கிட்டே வர்றார். அப்போ ஒவ்வொரு சிலையை செய்யணும் அப்படின்னு சொன்னால் அந்த சிலைக்குன்னு சொல்லிட்டு சில இலக்கணங்கள் இருக்குது. இப்போ நம்ம நினைக்கிறோம் ஒரு சிலை செய்கிறதுன்னா ஈஸியாக செய்திடலான்னு சொல்லிட்டு, அதில் மூன்று விதமான கல் இருக்குது. ஆண்கல், பெண்கல், அலிக்கல். இந்த ஆண்கல்ல மட்டும்தான் ஆண் சிலை செய்ய முடியும் சிற்ப சாஸ்திரத்தின்படி. பெண்கல்லில் தான் பெண் உருவம் படைக்க முடியும். இந்த அடி அலிக்கல்னு சொல்கிறாங்க இல்லையா, இதெல்லாம் வந்து படிக்கல், இந்த நம்ம நடந்து போகிறதுக்கு போடக்கூடிய இது, இந்த மாதிரியே என்ன செய்ய முடியும், போட முடியும். அப்போது ஒவ்வொரு சிலையினுடைய நுட்பங்களும் அங்கு என்ன செய்யப்படுகிறது, வரலாறாக பேசப்படுகிறது. அதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது என்ன சொல்றாரு, திரும்பி பார்க்கும் எல்லாம் சின்னஞ்சிறு சுரூபமானாள். எதுக்காக? முருகனுடன் ஆடுவதற்காக அல்லது பழகுவதற்காக அவள் ஆடக்கூடிய விளையாட்டுக்கள், லீலைகள், முருகனுடைய லீலைகள், என்னென்ன லீலைகள் செய்திருக்கிறான் என்று சொல்லக்கூடிய செய்திகளையும் அப்படியே சொல்றார். அதுக்கு அடுத்தது அந்த படித்துறை, படித்துறையினுடைய சிறப்புகளை எல்லாத்தையும் என்ன செய்துட்டு வர்றார். நேரம் இல்லாததுனால இப்படி ஒவ்வொரு கவிதையுமே பல மணி நேரம் பேசலாம், ஒவ்வொரு வரியை எடுத்துக்கொண்டு வந்து பேசலாம். அதுக்கு அடுத்ததா என்ன சொல்றாரு, உன் சிந்து சமவெளி கன்னக்குழி கிள் கிள்ளி தலையில் வைத்து திருஷ்டி நெட்டி முறிக்கிறாள். கற்கால குரங்கின் மூக்கை தன் முந்தானையில் துடைத்து பூமியின் நாகரீகங்களை புகழுற பெற்று நம் பாரத பழந்தாய் அப்படின்னு கொண்டு முடிக்கிறார்.
இப்போ இந்த கன்னக்குழி விழுகிறத பற்றி சைனீஸில் ஒரு கதை உண்டு. என்ன கதை அப்படின்னா, நம்ம சொல்லுவோம்ல அந்த மாதிரி கள்ள குழின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த கள்ள குழிக்கு சைனீஸில் ஒரு கதை இருக்குது. அதாவது இங்கேருந்து நம்ம உயிரை எல்லாத்தையும் நினச்சிட்டு போயிடுவாங்க, எடுத்துகிட்டு போயிடுவாங்க. எடுத்து போனதுக்கப்புறம் ஒரு பாலத்தில் நம்மளை நடக்க விடுவாங்களாம். நடந்து விட்டதுக்கப்புறம் ஒரு ரொம்ப தூரம் நடக்கணும். அதுக்கப்புறம் நமக்கு ஒரு தேயிலை தருவாங்களே, டீ தருவாங்களாம். அந்த டீயை நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய பழைய நினைவுகளெல்லாம் என்ன செய்திரும், மறந்து போயிடும். சிலர் என்ன நினைப்பாங்களாம், நமக்கு இந்த டீ வேண்டாம், குடிக்க வேண்டாம் அப்படின்னு குடிச்சிட்டு என்ன செய்வாங்களாம் அப்படின்னு சொன்னால், இந்த டீயை குடிக்காமல் இருப்பாங்களாம், எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி. ஏன் அப்படின்னு கேட்டால், இல்லை நானும் அடுத்த ஜென்மத்தில் என்ன செய்வேன், என் குடும்பத்தாரோடு செய்ய போய் சேரப்போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவர் சொல்லுவாராம், நீங்கள் ஆயிரம் ஆண்டுகள் தவம் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஆயிரம் ஆண்டுகள் தவம் இருந்தால் மட்டும்தான் அவங்கள் மீண்டும் பிறப்பெடுத்து என்ன செய்வார்கள், மனிதனாக வருவார்கள், அதே குடும்பத்தோடு சேர்வார்கள் அப்படின்னு ஒரு சைனீஸில் ஒரு கதை இருக்கு. அப்போ இந்த கன்னக்குழி இங்கே எதோடு ஒப்பிடப்படுகிறது? சிந்து சமவெளி நாகரிகத்தோடு ஒப்பிடப்படுகிறது. இது கண்ணன் தெரிஞ்சு எழுதினாரோ தெரியாமல் எழுதினாரோ தெரியாது, நான் இது ஒரு புத்தகத்தில் படித்தது. அப்போது அந்த சிந்து சமவெளி நாகரீகம் எங்கே இருக்கிறது? அங்கிருந்து வரக்கூடிய ஒரு நாகரீகத்தை நாம் பின்பற்றி நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம், இந்த சமூகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய செய்தியை நாம் பார்க்க முடிகிறது. அடுத்ததா இப்படியே போயிட்டே இருக்கு. அடுத்தது கல் மாதிரி, அங்கங்கே தான் சொல்கிறேன், கல் மாதிரி இருந்தவளை இப்படி அழுகிய கனி மாதிரியாக்கிய பாவம் உன்னை சும்மா விடாது. இது எங்கே போகுது அப்படின்னா ராமாயணத்துக்கு போகுது. கல் மாதிரி இருந்தவளை யாரு? அகலிகை. யாரு? கௌதம முனிவருடைய சாபத்தினால் கல்லாக மாறியவள் இப்போது மனித பெண்ணாக மாறியிருக்கிறாள். இப்படி அழகிய கனி மாதிரியாகிய பாவம் உன்னை சும்மா விடாது. ஒருவேளை அவள் மீண்டும் கல்லாகவே இருந்து விடலாமோ? அவருடைய புதுமைப்பித்தனுடைய சாப விமோசனம் கதையை இங்கு யோசிச்சு பார்க்க வேண்டும். அப்போ இது மாதிரியான ஒவ்வொரு வரலாற்று நிகழ்வுகளையும் அவர் அப்படியே புடம்போட்டு கொண்டு கொண்டு செல்கிறார். அடுத்ததாக என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், வெள்ளி பல்லக்கிலிருந்து இறங்கினாயா, கீழடி அகழ்வாராய்ச்சி அம்பல் அச்சில் கிடை கிடைத்தாயா அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்றார் சொல்றார். அப்படி இன்னைக்கு கீழடி, கொற்கை, இந்த தமிழ் ஆய்வுகள் நமக்கு பழைய உணர்வுகளை, தமிழினுடைய வளமைகளை எல்லாம் நமக்கு இங்கே எடுத்து சொல்லி கொண்டிருக்கிறது. அடுத்த சொல்றார், பூணூலை விரலில் சுற்றி ஆகம விதி ஆராய்ச்சி புத்தகங்களில் மூழ்கிறார்கள் பூசாரிகள். இது எதனால் நடந்தது, இதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்கிறார். அடுத்தது அர்ச்சனை. இப்போ தமிழ்லையும் செய்யப்படும், சம்ஸ்கிருதத்திலும் செய்யப்படும். அதையும் இங்கே சொல்றார். கோயிலில் இருக்கக்கூடிய அர்ச்சனை ஆன்மீக மொழி அன்னை தமிழிலா பஞ்சபூத பூஜா பாஷை சம்ஸ்கிருதத்திலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்கிறார். தீவிர சிந்தனையில் தீட்சிதர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செய்தியையும் அந்த கவிதையில் சொல்றார். இப்படியாக அவருடைய கவிதைகள் நடை முழுவதுமாக இப்படி ஆழ்ந்த சிந்தனைகளையும் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இருக்கக்கூடிய சரஸ்வதி நதியை பற்றியும் இங்கே என்ன செய்கிறார்கள், அழகாக கோடிட்டு செல்கிறார்கள். அந்த நதி இப்போது கும்பமேளா நடக்கும்போது தான் அதனுடைய வீரியம் என்னவென்று நமக்கு தெரிய வருகிறது. அதில் எவ்வளவு புண்ணியம் இருக்கிறது, அது சார்ந்து நம்முடைய ஆன்றோர்கள் எவ்வளவு ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது போன்ற செய்திகளை எல்லாம் இந்த ஒரு கவிதையிலேயே இத்தனை விடயங்கள் இருக்கும் என்றால் இதை நாம் ஒரு பொக்கிஷமாக கருத வேண்டும். இதற்கு வாய்ப்பளித்த சுதேகண்ணன் அவர்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்கள் என்னுடைய புத்தகம் ஃபுரு பார்த்தந்தற்கு மீண்டும் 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 என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். தாமரை அருவியை தாவணியில் பூட்டிய பவிசுடன் நீரில் விழுந்தது நீலவான பின்னணியில் உன் பளபள பருவக்கல் அழகு. யாரது யாரது நீ நின்ற படித்துறை தண்ணீருக்கு மேல் பாய்ந்து வந்து தலை தூக்கி பார்த்தாள். பத்தாயிரம் ஆண்டுகளாக கண்ணுக்கு தெரியாமல் மண்ணுக்கடியில் ஓடிக்கொண்டிருந்த சரஸ்வதி நதி. நீ குனிந்து கைகளில் நீரள்ளிய நிமிடம் உன் சிந்து சமவெளி கன்னக்குழி கிள்ளி தலையில் வைத்து திருஷ்டி நெட்டி முறிக்கிறாள். தற்கால குரங்கின் மூக்கை தன் முந்தானையில் துடைத்த பூமியின் நாகரிகங்களை புகழுறப் பெற்ற நம் பாரத பழம் தாய். ஐயா நன்றி. துள்ளி விண்மீன்களை கவ்வி விழுங்கின, துள்ளி விண்மீன்களை கவ்வி விழுங்கின நீ கால் நனைத்த தெப்பக்குளத்து மீன்கள்.